ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு ஒரு சத்தியம் செய்து தருகிறேன். இது என் மீது சத்தியம். இதை நீ கேட்டு முடித்த 10வது நிமிடத்தில் மிக பெரிய அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரும். நீயே எனக்கு நன்றி சொல்ல போகின்றாய். சந்தோஷமாக அதை அனுபவிக்க இந்த நொடி முதலே நீ அனுபவித்துக் கொள்ள எல்லாவற்றையும் நீ தயாராக வைத்துக்கொள். இது என் மீது சத்தியம். உன்னுடைய குறைகளை எல்லாம் தீர்த்து வைக்கவே நான் இருக்கின்றேன். நீ கலங்காதே. நீ மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம். அதை இரக்கம் இல்லாத மனிதர்களிடம் நீ காட்டாதே. உனக்காகவே என் மனவாசல் என்றுமே திறந்து இருக்கின்றது. என்னுடன் உன் சுக துக்கங்களை நீ பகிர்ந்து கொள். என்னுடன் பேசும் பழக்கத்தை நீ ஏற்படுத்திக் கொள். உனக்கு இனி ஒவ்வொன்றாகவே நல்லது தொடங்கப் போகிறது. நீ பட்ட துன்பங்கள் எல்லாமே அனைத்துமே இந்த நொடி முதலே முடிந்துவிட்டது. நான் உனக்காக வருகின்றேன். உனக்காக மட்டுமே நான் வருகின்றேன். கலங்காதே. என்னுடைய வரவால் இனி உன் வாழ்வில் எல்லா அற்புதங்களையும் நீ காணப்போகின்றாய். உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. நல்லது மட்டுமே இனி நடக்கப் போகிறது. ஏனென்றால் இருள் நீங்கி ஒளிமயமான வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். நீ எதிர்நோக்கும் அத்தனை செயல்களும் வெற்றி பெறும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு வழி துணையாக நான் இருக்க உனக்கு ஏன் கவலை? நீ எடுத்த முடிவில் உறுதியாக இரு. நீ செல்லும் பாதையில் உனக்கு துணையாக நான் வருகின்றேன். எதற்காகவும் எப்போதும் அவசரப்பட்டு விடாதே. நேரம் வரும்போது என்னுடைய அருளால் அது தானாக நடக்கும். உங்களுக்கு நல்லது நடக்கும்படி நானே அமைத்து தருகிறேன். ஏனென்றால் உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே இந்த நொடி முதல் முடிந்துவிட்டது. இன்னும் 10 நிமிடத்தில் ஒரு நல்ல செய்தி உனக்காக தயார் செய்து வைத்திருக்கிறேன். அது உன்னிடத்தில் வந்து சேர்ந்துவிடும். உன்னை நான் எப்போதுமே கைவிட்டு விட மாட்டேன். என்னை பார்க்கவில்லை என்று புலம்பாதே. நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு நல்லது நடப்பதற்கான வேலைகளை நான் தொடங்கிவிட்டேன். நீ சந்தோஷமாகவே இரு. என்னை தேடி நீ வர முடியாத சூழலிலும் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். நீ வாடி நிற்கும் போதெல்லாம் நான் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு வழிகாட்ட நான் வந்து அருள்வேன் உனக்கு. எனவே நீ எதை பற்றியும் எந்த கவலையும் பற்றியும் நீ கவலைப்படாமல் உன்னுடைய லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறி கொண்டே இரு. இந்த ஆண்டில் உன்னுடைய லட்சியம் எல்லாமே நிறைவாகி வெற்றி பெறும் நாள் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். சென்ற ஆண்டில் உன் கையில் வந்து சேராத வெற்றி இந்த ஆண்டு உன் கையில் வந்து சேரும். நேர்மறை எண்ணம் உனக்குள் எப்போதுமே இருக்க வேண்டும். நல்லது நடக்க நான் உனக்கு துணை இருக்கின்றேன். இது என் மீது சத்தியம். நிச்சயம் நடக்கும். 10 நிமிடத்தில் உனக்கான அதிசயம் நடைபெறப் போகிறது. சந்தோஷமாக இருக்கப் போகிறாய் நீ.
விதி என்று நீ எதையும் விட்டு விடாதே. இறைவனிடம் தொடர்ந்து வேண்டிக் கொண்டே இரு. விதிவிலக்கு என்று நிச்சயம் ஒன்று உள்ளது. இறைவனின் திருவடிப்பட்டு நம் தலையெழுத்து கூட மாறிவிடும். அதனால் இறைவனின் பாதத்தில் எல்லாவற்றையுமே சமர்ப்பித்துவிடு. உன் விதி மாறுவதற்கு கூட ஒரு வழி இருக்கின்றது. நிச்சயமாகவே உன் வாழ்வில் முன்னேற்றங்கள் தொடரத்தான் போகின்றன. வாழ்வில் ஏற்றங்களை சந்தித்து மனதில் மகிழ்ச்சியுடன் என்னை சந்திக்க நீ என் ஆலயத்திற்கு வருவாய். அப்போது உன் மனமானது மகிழ்ச்சியில் நிறைந்திருக்கும். அது நிச்சயம் நடக்கும். உன் முன்னேற்றத்தை யாருமே தடுக்க முடியாது. நீ நிச்சயம் முன்னேறுவாய். என்னை நம்பிவிட்டாய், எதற்கும் பயப்படாதே. என்றுமே நீ அஞ்சாதே. அஞ்சுவது என்று என்றுமே இல்லை உனக்கு. தைரியமாக இரு. நீ என்னுடைய குழந்தை. உனக்கு பொற்காலம் தொடங்கியது என் தங்கமே. உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகின்றது. நீ எதிர்பார்த்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய். நான் இருக்கிறேன், எதற்கும் நீ கலங்காதே. உன்னோடு எப்போதுமே எல்லா நேரத்திலுமே எங்குமே நான் இருந்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய வாழ்வில் ஒரு அதிசயம் நடக்காதா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? 2 மாதத்திற்கு முன்பே உன்னிடம் நான் சொல்லியிருந்தேன், உன் வாழ்க்கை அடியோடு மாறப்போகிறது என்று. அதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய் என் தங்கமே. உன் காலம் பொற்காலமாக மாறப்போகிறது. உனக்கு யோகம் அடிக்கப் போகிறது. பாய்ந்து வரும் யோகத்திற்கு சக்தி அதிகம். அதை ஆள்வதற்கு உன்னை தயார்படுத்திக்கொள். நீ எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அந்த யோகத்தை அதைவிட பல மடங்கு நன்மையாக நான் உனக்கு தரப்போகிறேன். பல மடங்கு நன்மை அதில் இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த யோகம் கிடைக்காமல் போட போகலாம். ஏனென்றால் நீ என்னுடைய குழந்தை. என் குழந்தைகளை தேர்ந்தெடுத்து இந்த யோகத்தை நான் கொடுத்திருக்கிறேன். அப்படிதான் உன்னையும் நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். இன்னும் வரவில்லை என்று ஏங்கி தவிக்காதே. சில நாட்களில் அது உன் கையில் வந்து நிற்கும். எப்பொழுது கேட்டாலும் நிச்சயம் அது உனக்கு மட்டும்தான் தருவேன் என்று உன்னிடம் சத்தியமும் செய்திருந்தேன். அந்த நாள் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது என் தங்கமே. அந்த ஒரு நாள் நிச்சயமாக இந்த யோகம் உன்னை தேடி வரும். நிம்மதியாக இரு, சந்தோஷமாக இரு, நல்லதையே நினைத்து கொண்டேரு, நல்லதையே யோசித்து கொண்டேரு. உனக்கு நான் இருக்கிறேன். என்ன பயம் வந்தாலும் யாம் இருக்க பயமேன் என்ற மந்திரத்தை நீ சொல்லிக்கொண்டே வா. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். அந்த யோகம் உனக்கு அடிக்கும் போது யாராலும் உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. அப்படி ஒரு அதீத மகிழ்ச்சி, அதீத வளர்ச்சி உன் வாழ்க்கையில் இருக்கும். யார் கண்பட்டதோ என்று நினைத்திருந்தாய் அல்லவா? அந்த கண் அடிகள் எல்லாவற்றையுமே நான் நீக்கிவிட்டேன். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகிறது. சந்தோஷமாகவே இருக்கப் போகிறது. யாரும் எதிர்பாராத வண்ணம் உன் வாழ்க்கை மாறப்போகிறது. நீ உடல் நலம் பெற்று ஒரு நல்ல நிலைமைக்கு நீ செல்லப் போகின்றாய். உன் உடல்நிலையை நினைத்து தினம் தினம் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே.
உன்னுடைய வாழ்க்கை என் கையில் இருக்கிறது. நான் ஒருவன் இருக்கும்போது உன் வாழ்வில் மற்றவர்களை எப்படி உள்ளே அனுமதிப்பேன்? கவலைப்படாதே, உன் கஷ்டங்களுக்கு விரைவில் முடிவு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையானது இனிமேல்தான் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்ற யுத்தத்தில் இருக்காதே, யுகத்திலும் இருக்காதே. அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அது விதி. உன் வாழ்க்கையில் ஆறாக, அருவியாக, கடலாக சீற்றங்களும் இடம்பெறும். அது ஏன் என்றுதானே கேட்கின்றாய்? என் பிள்ளையிடம் நிறையவே நற்பண்புகள் இருக்கின்றது. அது நிலைத்து என் பிள்ளை தன்னிச்சையான மன உறுதியுடன் நேர்மையுடன் இருக்கவே இத்தனை சோதனைகள் நடக்கின்றது. உன் பாதை என்னை நோக்கி என்று திரும்ப ஆரம்பித்ததோ அன்றே நீ செம்மையான வாழ்க்கைக்குள் நுழைந்து விட்டாய் என் தங்கமே. இப்போது நீ வெறும் பயிற்சியை தான் மேற்கொண்டு வருகிறாய். நிச்சயம் நீ முன்னேறி வாழ்க்கையில் வெற்றி அடைவாய். அதற்கான மாறுதல்களை உன் வாழ்க்கையில் இடம்பெற செய்திருக்கின்றேன். அது விரைவில் உனக்கு தெரிய வரும். அது விரைவில் உன்னிடம் வரும். அந்த மாறுதல்களை நீ ஏற்றுக்கொண்டு அதன்படி நீ போ. அது உனக்கு நன்றாகவே விளங்கும். பணம் என்ற சொல் என்பது வெறும் காகித சொல் என்று இரு. பணம்தான் நமக்கு முக்கியம் என்று இருக்காதே. அது வெறும் காகிதம். அதற்கு முக்கியத்துவத்தை நீ கொடுக்காதே. உன் வாழ்க்கை என்னில் சங்கமித்து இருக்கின்றது. நீ நிச்சயம் நன்றாகவே இருப்பாய். என்னுடைய அருளும் ஆசியும் எப்போதும் உனக்கு உண்டு. நான் இருக்கின்றேன், கவலைப்படாதே. இடைவிடாது என்னை விசுவாசத்துடன் தொடரும் பக்தனுடைய வீட்டில் உணவு தட்டு என்றுமே நிறைந்தே இருக்கும். உயிர் உள்ளவரை அது காலியாகவே ஆகாது. உன்னுடைய மனக்கவலைகள் நாளுக்கு நாள் அதிகமாகுவது ஏன்? என்னோடு இந்த பயணத்தில் உன் மனம் நேர்மறை எண்ணங்களை அல்லவா பற்றி கொள்ள வேண்டும்? எப்போதும் எதிர்மறையை பற்றி கொண்டு ஏன் இருக்கின்றது? உன் கவலை எதுவாக இருந்தாலும் 2 நாட்களுக்குள் உன் மனதை விட்டு அகன்று விடும் என் தங்கமே. நிச்சயம் உன்னை கவலையிலிருந்து நான் மீட்டெடுப்பேன். கவலைப்படாதே, சந்தோஷப்படு. 2 நாட்களில் உன் மனதில் உள்ள கவலை எல்லாமே அகலப்போகிறது. பல ரூபங்களில் பல விதமாக உனக்கு மகிழ்ச்சி வந்து சேரப்போகிறது. நிச்சயம் நடக்கும். உன்னுடைய மனமானது நேர்மறை எண்ணங்களை மட்டும்தான் கொண்டிருக்க வேண்டும். எதிர்மறையை பற்றி சிறிதளவு கூட யோசிக்கக்கூடாது, நினைக்கவே கூடாது. தயக்கத்துடன் இருக்காதே, தெளிவுடன் இரு. உன் வாழ்வில் உன் தேவைகள் அனைத்துமே நிறைவேறும். நான் இருக்கிறேன், உனக்கு நல்லது நடத்தி வைப்பேன். உனக்கு நல்லதை நான் நடத்தி வைக்கப் போகின்றேன். அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டிற்கு வந்திருக்கின்றேன். உனக்கு நல்லது நடத்தி வைக்கும் வரை உன் வீட்டிலேயே இருந்து உன்னை நிச்சயம் நான் பாதுகாப்பேன்.
கோபத்தை காட்டிக்கூட ஒருவரை நீ காயப்படுத்திவிடக்கூடாது. அது உனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கட்டும். ஆனால் ஒருபோதும் அன்பை காட்டி ஏமாற்றி விடாதே. இது நான் உனக்கு இடும் கட்டளை. என் கட்டளையை மீறி விடாதே. தூக்கி எறிந்து விட்டார்களே என்று நீ கலங்கவும் கலங்காதே, கவலையும் படாதே. அவர்களுக்கு தெரியாது என் அன்பு குழந்தையை கை தூக்கிவிட நான் இருக்கிறேன் என்று. நீண்ட நாட்களாக நீ கேட்ட முக்கியமான வேண்டுதல், முக்கியமான ஆசை நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. மனதிலுள்ள பாரங்கள் எல்லாம் குறைவதை நீ உணரப்போகின்றாய். தொலை தூரத்திலிருந்து அழைப்புகள் எல்லாம் உன்னை நோக்கி வரும். சிலருக்கு மகிழ்ச்சியான செய்திகளும், சிலருக்கு வாழ்க்கையை மாற்றும் வாய்ப்புகளும் வரும். ஒரு சிலருக்கு என்ன நடந்தாலும் வாழ்க்கை மாறவில்லையே என்ற பயத்தினை அவர்கள் கர்ம வினை தருகிறது. ஆனால் வாழ்க்கை ஒரு நொடி பொழுதில் மாறக்கூடியது. கடவுளை நினைத்து கடமையை செய்து வரும்போது கர்ம வினைகள் அனைத்தும் கரைவது உறுதியல்லவா? என் மீது நம்பிக்கை கொண்ட உனக்கு கர்ம வினைகளை அகற்றி நல்வாழ்க்கையை கொடுப்பது என்னுடைய கடமை அல்லவா? எதை கண்டும் நீ அஞ்ச தேவையில்லை. ஒவ்வொருவரும் இதனை கடந்து வந்துதான் ஆக வேண்டும். இதனை கடந்து வந்து வாழ்வில் பெற்றவர்கள்தான் அதிகமானோர். கவலையை விடு, தைரியமாக இரு. என்னுடைய நாமத்தை நீ தியானித்து கொண்டே இரு. இன்று நீ எனக்காக ஏற்றும் ஒரே ஒரு தீபத்தில் தீப ஒளியில் நான் உனக்கு காட்சி தருவேன். நிச்சயம் உன் வாழ்வில் பல மகிமைகளை நான் புரிவேன். உன் வீட்டிற்கு வந்துவிட்டேன். இனி உனக்கு ஏன் கவலை? என்னுடைய சக்தி வாய்ந்த கரங்கள் உன்னை நிச்சயம், ஏன் உன்னுடைய தலைமுறை அனைவரையுமே நிச்சயம் காப்பாற்றும். நீண்ட ஆயுளுடன், நல்ல ஆரோக்கியத்துடன், நல்ல உடல் வலிமையுடன், சீரும் சிறப்புடனும் பேரும் புகழுடனும் செல்வ சீமானாக வாழ்வாங்கு நீ வாழப்போகின்றாய். என்னுடைய அருள் முழுவதுமே உனக்கு கிடைக்கப் போகின்றது. இனி உன் வீட்டில் மகிழ்ச்சி தாண்டவமாடப் போகிறது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே வெற்றியாக மாறப்போகிறது. இனி உன் வீட்டில் கவலை என்பதே இருக்காது. இனி உன்னுடைய வீடு நான் வாழும் கோவில். அதை நீ சீரும் சிறப்புமாக வைத்து உன்னுடைய வாழ்க்கையை வாழ்வாங்கு நீ வாழப்போகிறாய். அரியாசனை உனக்காக காத்திருக்கிறது. செல்வ சீமானாக நீ உயரப் போகிறாய். உன்னுடைய கவலைகள் எல்லாமே உன்னை விட்டு அகலப் போகிறது. இனி என்ன வேண்டும்? நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் எந்த குறையும் இல்லாமல் வாழ்வாங்கு நீ வாழப்போகிறாய். உன் குடும்பமும் சேர்ந்துதான். உன்னுடைய மனதில் ஆயிரம் ஆசைகள் அலைந்து ஓடிக்கொண்டிருக்கின்றன. உன் வாழ்வில் உன் வாழ்க்கை இப்படி இருக்க வேண்டும் என்ற ஆசைகள் பல மடங்கு உனக்கு இருக்கிறது. அவற்றையெல்லாம் ஒரு நொடியில் தட்டிவிடுவது போல, சூறாவளி புயல் போல வந்த துன்பத்தினால் உன்னுடைய வாழ்வின் நிலை மாறி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தளராத மனமும் சிதறாத கவனமும் மாறாத பக்தியால் உன்னுடைய வாழ்வை பாங்குடன் நடத்தி செல்கின்றாய்.
உன்னுடைய வாழ்வானது வளம் பெறும் நேரம் நெருங்கிவிட்டது மகளே. உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது மகளே. கொஞ்சம் நீ பொறுமை பார்த்துக்கொள். நிச்சயம் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். நீ கண்ட 1000 ஆசைகளுமே நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கையில் வந்த சூறாவளி புயலை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு எனக்கு ஒரு நொடி போதாதா? கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கத்தான் போகின்றது. எதற்காக ஏன் அவசரப்படுகின்றாய்? நீ நினைத்தது உடனே நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. அதற்கு சற்று பொறுமையாக இரு. ஒரு காரணத்தோடு தான் எல்லாவற்றையுமே நான் தள்ளி வைத்து கொண்டே இருக்கின்றேன். அது உனக்கு புரியாது. அது உனக்கு புரியும் போது நான் உனக்கு நல்லதுதான் செய்திருக்கிறேன் என்று உனக்கே புரிய வரும். உனக்கு எந்த நேரத்தில் என்ன தர வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதுவரை நீ காத்திரு. பொறுமை மிகவுமே அவசியம் என் குழந்தைக்கு. அது உன்னிடத்தில் எப்போதுமே நிலைத்திருக்க வேண்டும். பயப்படாமல் இரு, கவலைப்படாமல் இரு. உன்னுடைய மனமானது மிகவும் குழப்பத்தில் இருக்கும்போது என்னிடம் நீ மனமிட்டு பேசு. உன் குழப்பத்திற்கான தீர்வுகளை உடனடியாக அதே நொடியில் தருகிறேன். நீ எப்போது வேண்டுமானாலும் என்னிடம் பேசலாம். யாருடைய அனுமதியும் இன்றி என்னிடம் முழுமையாக சரணடைந்து விட்ட உனக்கு யாருடைய அனுமதியும் உனக்கு தேவையில்லை. என்னிடம் கொட்டுவிடு உன் கவலைகளை, உன் குழப்பங்களை. உன்னுடைய பிரச்சனைக்கு நான் நல்ல தீர்வை தருகிறேன் உடனடியாகவே. எதற்கும் நீ அவசரப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கையை பல மடங்கு உயர்த்தி காமிக்கவே நான் இருக்கின்றேன். உன்னுடைய ஆசைகள் 1000 இருந்தாலும் எல்லாவற்றையுமே ஒன்றொன்றாக நிறைவேற்றி தருகிறேன். கொஞ்சம் நீ பொறுமை காத்தால் எல்லா ஆசைகளும் நிச்சயம் நிறைவேறும். உன் வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருக்கும் புயல் போல அந்த துன்பங்களையெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்குகிறேன் நான். நிச்சயம் நடக்கும். உன் வாழ்வு வளம் பெறும் நாள் நேரம் நெருங்கிவிட்டது. கைகூடி வரப்போகிறது. என் மீதான முழுமையான நம்பிக்கையே அதற்கு முழு உதாரணம். நான் தரும் பரிசு அது. தளராத மனம் உன்னிடம் இருக்கிறது. சிதறாத கவனமும் உன்னிடம் இருக்கிறது. என் மீதான மாறாத பக்தி உன்னிடம் முழுமையாக இருக்கிறது. வாழ்வை பாங்குடன் நடத்தி செல்லும் புத்தி கூர்மையும் உன்னிடம் இருக்கிறது. உன்னுடைய வாழ்வு வளம் பெறும் நேரம் வந்தால் மட்டுமே இது எல்லாம் உனக்கு நடக்கும். இவையெல்லாம் உன்னிடம் வந்துவிட்டது. பிறகு என்ன? உன் வாழ்க்கையில் நல்ல நேரம், நல்ல நாள் எல்லாமே தொடங்கிவிட்டதல்லவா? அப்படியென்றால் உன்னுடைய 1000 ஆசைகளுமே நிறைவேறத்தானே போகிறது. நான் இருக்கிறேன். எப்போது எந்த நொடி கேட்கின்றாயோ அந்த நொடியிலிருந்து 48 மணி நேரத்தில் நீ நினைத்த ஒரு நல்ல காரியம் உனக்கு நடக்கும். நிச்சயம் நடக்கும். இது உன் அப்பாவின் வாக்கு. இதை நீ தவிர்த்துவிட்டு பிறகு நீ வருத்தப்படக்கூடாது. அதற்காகத்தான் சொல்கிறேன். மிக பெரிய நற்செய்தி இன்னும் 48 மணி நேரத்தில் உன்னை தேடி வரும்.
நீ இப்போது உன்னுடைய மனதில் ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். நல்ல காரியம் ஒன்று உனக்கு நடக்க வேண்டும் என்றும் நினைத்து கொண்டிருக்கின்றாய். நிச்சயம் அது முடியும். உன்னால் செய்ய முடியும். உன் வீட்டில் கூடிய சீக்கிரமே ஒரு நல்ல நிகழ்வுக்காக காத்திருந்தாய் அல்லவா? அதுவும் நிச்சயம் நிகழப்போகின்றது. உன்னுடைய நல்ல எண்ணங்கள் உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு நன்மையாகவே நடத்தப் போகின்றன. இது என் மீது சத்தியம். உன்னை புரிந்து கொள்ளாமல் உனக்கு எதிராக யாரேனும் ஏதேனும் செய்து உனக்கு அவ்வப்போது மனவேதனையை தருபவர்கள் விரைவில் மாறுவார்கள். நீ அதனை நினைத்து வருத்தப்படாதே. அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாவிட்டாலும் நான் உன்னை பொறுத்து கொள்கின்றேன். உன்னுடைய நல்ல மனதை நான் அறிவேன். நான் என்னும் அகங்காரத்தில் இருப்பவர்கள் ஒரு நாள் அதனை உணர்ந்து உன்னிடம் வந்து தங்கள் தவறுகளை கூறி மன்னிப்பு கேட்பார்கள். அந்த மன்னிப்பை நீ ஏற்றுக்கொள். தவறில்லை. அவர்களை விட்டுவிடு. அவர்களிடமிருந்து நீ விலகி வந்துவிடு. நீ என்னுடைய பிள்ளை. நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. நீ செய்யும் நல்ல காரியங்களை நீ தொடர்ந்து செய்து கொண்டு வா. உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ மனதில் நினைத்து கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை நான் முடித்து காமிக்கின்றேன். இந்த நொடியே அதிலிருந்து எண்ணிக்கொள். 48 மணி நேரத்தில் நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். இது என்னுடைய வாக்கு. அது பொய்யாக மாறாது என் தங்கமே. நீ நினைத்தது எதுவோ அது நிச்சயம் நடக்கும். உன் வீட்டில் ஒரு கூடிய சீக்கிரத்திலேயே ஒரு நல்ல நிகழ்வு நடக்கப் போகிறது. என்னுடைய தலைமையிலேயே அது நடக்கப் போகிறது. நானே அதை முன்னின்று நடத்தி வைக்கப் போகிறேன். அது உன் விருப்பப்படியே நடக்கும். நீ ஆசைப்பட்டது போலவே அது இருக்கும். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது சத்தியம். இதுவே உண்மை. இதுவே நித்தியம். உனக்கு நிச்சயம் நடக்கும். உன் வாழ்வில் இனி ஒவ்வொன்றாக நன்மைகள் நடக்கத் தொடங்கப் போகின்றது. உன்னுடைய மனமானது தூய்மையாக இருக்கிறது. எப்போதும் என் நாமத்தையே ஜபித்துக் கொண்டிருக்கின்றது. உன்னுடைய நல்ல மனதுக்கு நான் தரும் அன்பு பரிசு இது. சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொள். நான் தரும் பரிசை உனக்காக மட்டுமே வைத்திருக்கின்றேன். அந்த பரிசு உனக்காக மட்டுமே. தவிர்த்துவிட்டு போகாத என் தங்கமே. தவிர்த்துவிட்டு பிறகு நீ வருத்தப்படக்கூடாது. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இது உனக்காக மட்டுமே. உன் வாழ்வில் நல்லது நடக்கப் போகிறது. இதை 2 நிமிடம் மட்டும் நீ கேள். 2 நிமிடம் இதை கேட்டால் போதும். இன்று இரவுக்குள் 2 நல்ல செய்திகளை உன்னை தேடி நான் வர வைப்பேன். அதை நீ அறிந்து கொள். அதை நீ உணர்ந்து கொண்டால் மட்டுமே அதற்கான நல்ல பலனை உன்னால் பெற முடியும். என்னுடைய பக்தர்களுக்கு தீங்கு நேரிட நான் அனுமதிக்க மாட்டேன். என் பக்தர்களை நானே கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆசை எனக்கு முழுவதுமாக இருக்கிறது. ஒரு பக்தன் விழும் நிலையில் இருந்தால் நான் 4 கரங்களை அந்த தருணத்தில் நீட்டி அவனை காத்து மேலே தூக்கி விடுவேன். அவனை விழவிடவே நான் மாட்டேன். அவனுக்கு தீங்கு நேரிட நான் அனுமதிக்க மாட்டேன்.
பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்ல போவதில்லை. உன் வாழ்க்கை உன் கையில். அதை நீ புரிந்து கொள். உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் ஏதேனும் ஒரு சிறிய இலக்குடன் துவங்கிப்பார். நாளடைவில் இந்த பழக்கமானது உங்களை மிகப்பெரிய இலக்கை நோக்கி அழைத்துச் சென்றுவிடும். மோசமான தோல்வியை எதிர்கொள்ளும் தைரியம் உடையவர்களே மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும். குடை மழையை நிறுத்தாது, ஆனால் அது நம்மை நனையாமல் தடுக்கும். தைரியம் பிரச்சனைகளை தீர்க்காவிட்டாலும் அதை எதிர்கொள்ள உதவும். கத்தி என்று தெரிந்தும் கால் வைக்க துணிந்தவர்கள்தான் இன்று காலத்தை கைப்பிடியில் கசக்கி வைத்திருக்கின்றார்கள். கடந்து போன நாட்களுக்காக நீ கவலைப்படாதே. நடந்து செல்ல நல்ல நாட்கள் நிறையவே உண்டு. அடுத்த அடி நீ எடுத்து வை. உங்களை நிராகரித்தவர்கள் உங்களுடன் பேசத் துடிக்கும்படி வாழ்ந்து காட்டு. அப்படி நீ வாழ்ந்து காட்டுவதே உங்களுடைய உண்மையான வெற்றி. தாழ்வு மனப்பான்மையும் பயமும் முன்னேற்றத்தை தடை செய்யும். மனத்திற்கு தைரியத்தை அதிகம் கொடுத்து முன்னேறி செல்வதில் அக்கறையாக இருந்தாலே உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். பயப்படாதே, எல்லாவற்றுக்கும் துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நாளை உன்னை காண ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன் முன்னால் நிற்பேன். உன்னை சந்திப்பேன். நீ என்னுடைய வருகைக்காக காத்து கொண்டே இரு. நான் வருவதை நீ அடையாளம் கண்டு கொள். நீ எந்த ரூபத்தில் என்னை காண வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அதை முதல் நாள் இரவே என்னிடம் சொல்லிவிட்டு நீ உறங்கப்போ. மறுநாள் அந்த அதிசயத்தை காண்பாய். நீ ஆசைப்பட்ட உருவில் உன் முன்னால் வந்து நான் இருப்பேன். அப்போது என்னை தெரிந்து கொள்ளலாம். வந்தது என்னுடைய அப்பா என்று நீ உணர்ந்து கொள்ளலாம். உன் உடம்பிற்குள் ஒரு சிலிர்த்த உணர்வு ஏற்படும். ஜில்லென்ற காற்று வீசும். அப்போது நீ உணர்ந்து கொள், உன்னுடைய அப்பாதான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்று. நடந்து முடிந்த ஒன்றை மனமே மாற்ற முடியாது. இதுவரை நடந்த அனைத்தையும் இறைவனின் செயல் என்று ஏற்றுக்கொள். இனி நடக்கப் போகும் எதையும் இப்பொழுது நிர்ணயிக்க முடியாது. காலத்தின் கைகளில் விட்டுவிடு. இப்பொழுது நீங்கள் செய்து கொண்டிருக்கும் செயலை முடிந்தவரை சிறப்பாக செய்து வா. நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நொடியை சிறப்பாக வாழ முயற்சி செய். உங்கள் வாழ்வின் இந்த நொடி இப்பொழுது உன் கையில் இருக்கிறது. நான் இருக்கின்றேன்.